ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் சதீஷ் பேசுகிறேன் எஸ்ஆர் கார்ஸ்லேருந்து. எஸ்ஆர் கார்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர்பான மாருதி ஸ்விஃப்ட் VXI 2021 single owner வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆயுத பூஜை வரப்போது நம்ம ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வண்டியுமே உங்களுக்கு ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 2021 Swift VXI single owner 1 lakh kilometre ஓடி இருக்கு, பெட்ரோல், இதோடைய மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இதோடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். ஆனால் அது ஃபிக்ஸட் கிடையாது. ஆயுத பூஜை ஸ்பெஷல் ஆஃபராக இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 5,35,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க நம்ம SR cars YouTube channel subscribers இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா இந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஆஃபரில் மிஸ் பண்ணிடாமல் இந்த வண்டியை எடுத்துக்கோங்க. இந்த ஆயுத பூஜைக்கு ஸ்விஃப்ட் VXI 2021ஓட செலிப்ரேட் பண்ணுங்கள். வாங்க இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்ப்போம் வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2021 சிங்கிள் ஓனர் சொல்லியிருந்தோம். இது TN 20 DC 1882 fancy நம்பரில் தான் இருக்குது. இதோடைய டயர் கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் 80 to 90% வந்து பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க வண்டி. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ஆஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு டியூல் ஏர்பேக், ABS எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பாருங்கள், 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. இந்த வண்டியில் உங்களுக்கு ஏர்பேக் வந்துடும். அதே மாதிரி ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 இன்ச் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் அட்ஜஸ்டபிள் மிரருமே வந்துடும். வண்டி ஆஃபரில் கொடுக்கறதுனால குவாலிட்டி இல்லாத வண்டியை நினச்சிக்காதீங்க. நல்ல குவாலிட்டியான சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டியை தான் ஆஃபரில் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க எஸ்ஆர் கார்ஸில் குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் எப்போ கம்மியாக கிடைக்கும்னு, அதுக்கான டைம் தான் இது. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. 2021 சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்கிற Swift VXI petrol manual vehicle தான். 5,35,000 ரூபாய் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே பண்ணி கொடுத்துடலாம். இல்லை 5,35,000 ஃபினான்ஸ் ஆப்ஷனே உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக்கலாம். இந்த ஆயுத பூஜையை இந்த ஷிஃப்ட்டோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணலாம். வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்கிற பாருங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. 2021 Swift VXI petrol single owner manual 1 lakh kilometre company service vehicle. இந்த வண்டிக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 5,35,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். மறக்காமல் எஸ்ஆர் கார்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.